அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதமாக பிரச்சனைகள், கஷ்டங்கள் சொல்லிட்டு சோதனைகளை அல்லாஹ் கொடுப்பான். இப்படி நமக்கு ஏற்படும் சோதனைகளுக்கு தீர்வு ஒன்று இருக்குன்னா நாம் கேட்குற துவா. துவா கேட்குறத ஒருபோதும் நாம் நிறுத்திடவே கூடாது. ஒவ்வொரு டைம் நம்ம துவா கேட்கும் போதும் இந்த துவா ஓதி துவா செய்யும் போது நம்முடைய சோதனை நீங்காதா, இந்த துவா நம்முடைய கஷ்டத்தை நீக்காதா, இந்த துவா நம்முடைய தேவையை நிறைவேற்றி தராதா சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக நம்பிக்கையுடன் தான் ஓதிட்டு வருவோம். சில பேருக்கு அது கை கொடுத்து இருக்கலாம், சில பேருக்கு கை கொடுக்காம கொஞ்சம் தாமதமாகலாம். அப்படி தாமதமாகறவங்க கண்டிப்பாக கவலைப்படாதீங்க. எவ்வளவு தாமதம் ஆகுதோ அதை விட சிறந்தது உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு மனசுல வச்சுக்கிங்க. கண்டிப்பாக அதுதான் உண்மை. நீங்கள் தொடர்ந்து அல்லாஹ்வை தொழுதுட்டு, அதாவது அஞ்சு வேளை கரெக்டாக தொழுதுட்டு துவாக்கள் எடுத்துட்டு நீங்கள் கண்டினியூஸாக இது மாதிரி பண்ணிக்கிட்டு வரீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சின்ன அமலை கூட அல்லாஹ் நிச்சயம் வீணாக்க மாட்டான். அதை மட்டும் நல்லா மனசில் வச்சுக்கிங்க. ஒருபோதும் நம்பிக்கையை தளர விட்டுறாதீங்க. நம்பிக்கை தான் இதில் மிக முக்கியம். ஏன்னா கொஞ்சம் நம்ம நம்பிக்கை எழுந்தாலும் ஈமான சோதிக்கிற ஒரு விஷயமா அந்த இடத்துல நடந்துரும். நம்ம ஈமான் குறைஞ்சிரும். ஈமான் குறைஞ்சிட்டா எல்லாமே போயிடும். அதனால ஈமானை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. நான் போடுற ஒவ்வொரு துவாக்களையும் கண்டிப்பாக நீங்கள் ஓதுங்க. ஒவ்வொரு தேவைக்கு ஏற்ற மாதிரி துவா நான் சொல்லின்னு இருக்கேன். அதாவது அதனோட பொருளை வச்சே நீங்கள் கண்டுபிடிக்கலாம் இதனோட துவா என்ன சொல்லிட்டு, இந்த துவாவை எதுக்கு ஓதலாம் சொல்லிட்டு. அப்படி உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி ஓதுங்க, எடுத்து ஓதுங்க. இந்த துவா கபூலாகலையா, இந்த துவா கேட்டு என்னோட தேவை நிறைவேறலையா, வேறு துவாவை பாருங்க. இதை மாதிரி துவாவை நீங்கள் மாற்றி மாற்றி கேளுங்க. ஆனால் துவா கண்டிப்பாக செய்யுங்க. தமிழ்லேயும் நீங்கள் துவா செய்யுங்க. துவா செய்யறத ஒருபோதும் நீங்கள் நிறுத்திடாதீங்க. இப்போ நாம் பொதுவாக துவா செய்யும்போது சில ஒழுங்குகள் இருக்குது. அதாவது நம்ம துவா விரைவில் கபூல் ஆகணும் அப்படின்றதுக்காக சில வரைமுறைகள் இருக்குது. எப்பவுமே நீங்கள் துவா செய்யும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் சொல்லணும். அல்லாஹ்வை அதிகமாக புகழணும். எவ்வளவோ அதிகமாக அல்லாஹ்வை புகழ்ந்து அல்லாஹ்கிட்ட துவா செய்யும் போது நிச்சயமாக அல்லாஹ் மகிழ்ச்சி அடைவான். அவனை புகழ புகழ அவன் மகிழ்ச்சி அடைகின்றான். அதனால அதிகமாக அவனை புகழுங்க. புகழக்கூடிய வார்த்தைகள் நிறைய இருக்கு. அந்த வார்த்தைகளை கொண்டு புகழ்ந்து அல்லாஹ் கிட்ட துவா செய்யுங்க. நிச்சயமா உங்க துவாக்கள் நிறைவேற்றப்படும். அந்த மாதிரி இன்னைக்கு நான் சிறப்பான ஒரு நான்கு வார்த்தைகளை சொல்ல போறேன். அல்லாஹ்வை புகழக்கூடிய வரிகள் இவை. ரொம்ப சிறப்பான வரிகள். உண்மையிலே ஒரு மீனிங்ஃபுல்லான ஒரு துவாவா இந்த துவா இருக்கும். இந்த துவாவை நீங்க கேட்டு அல்லாஹ் கிட்ட பிறகு உங்க தேவைகளை தமிழ்ல கேட்கலாம். அப்படி கேட்கும்போது இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா நிறைவேறும். தாமதிக்காமல் பதில் வரக்கூடிய சிறந்த ஒரு துவா இது. அந்த துவாவை இப்ப நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன்.
அல்லாஹும்ம அந்த ஹலக்தனி வ அந்த தஹ்தீனி வ அந்த துதுஇமுனி வ அந்த தஸ்கீனி வ அந்த துமீதுனி வ அந்த துஹ்யீனி. அல்லாஹும்ம அந்த ஹலக்தனி வ அந்த தஹ்தீனி வ அந்த துதுஇமுனி வ அந்த தஸ்கீனி வ அந்த துமீதுனி வ அந்த துஹ்யீனி. அல்லாஹும்ம அந்த ஹலக்தனி வ அந்த தஹ்தீனி வ அந்த துதுஇமுனி வ அந்த தஸ்கீனி வ அந்த துமீதுனி வ அந்த துஹ்யீனி. அல்லாஹும்ம அந்த ஹலக்தனி, யா அல்லாஹ் நீதான் என்னை படைத்தாய். வ அந்த தஹ்தீனி, நீதான் எனக்கு நேர்வழி காட்டினாய். வ அந்த துதுஇமுனி, நீதான் எனக்கு உணவு தந்தாய். வ அந்த தஸ்கீனி, நீதான் எனக்கு நீர் புகட்டினாய். வ அந்த துமீதுனி, என்னை மரணிக்க செய்பவனும் நீயே. வ அந்த துஹ்யீனி, மறுமை நாளில் என்னை மீண்டும் உயிர்ப்பித்து எழுப்பி ஒன்று சேர்ப்பவனும் நீயே. இதில் இருக்கிற ஒவ்வொரு வரிகளும் எவ்வளவு அழகான வரிகள் பாருங்க. அல்லாஹ்வை எந்த அளவுக்கு நாம் இதில் புகழ்கிறோம். நம்ம அல்லாஹ் தான் படைச்சான், அவன் தான் எனக்கு நேர் வழி காட்டினான், நமக்கு உணவு நீர் சொல்லிட்டு எல்லாத்தையும் கொடுத்தது அவன் தான். இப்போ நம்ம சாப்பிட்ருக்கோம், தண்ணி குடிச்சுட்டு இருக்கோம், இதுக்கு காரணம் அல்லாஹ் தான். இப்போ நம்ம உயிரோட இருக்கோம், இதுக்கு காரணம் அல்லாஹ் தான். நேர் வழியில இருக்கோம், இஸ்லாத்துல நம்ம இருக்கிறோம், இதுக்கு காரணமும் நம்ம படைச்ச அல்லாஹ் தான். நம்ம மரணிக்க போகிறோம், கண்டிப்பாக மரணம் என்பது எல்லாருக்கும் இருக்கிற ஒரு விஷயம். அந்த மரணம் நமக்கு வந்தால் அதுவும் அல்லாஹ் நமக்கு கொடுப்பது தான். எந்த நேரத்தில் எந்த இடத்துல சொல்லிட்டு நமக்கு தெரியாது. ஆனால் அல்லாஹ் நமக்கு மரணத்தையும் தருவான். அதே போல் மறுபடியும் நம்ம உயிர்ப்பித்து எழுப்புவான். எப்போ? மறுமை நாளில். அதாவது பிறந்தது முதல் இறந்தது வரை நம்ம சொல்லிட்டு மறுமை நாளுக்கும் சேர்த்து இதில் சொல்லியிருக்கோம். அல்லாஹ்விட வல்லமைகளை புகழ்ந்து இதில் சொல்லியிருக்கோம். அல்லாஹ் வந்து இந்த அளவுக்கு வல்லமையுடையவன். அதாவது எல்லாமே அவனால் முடியாதது சொல்லிட்டு ஒன்றுமே இல்லை, எல்லாமே அவனுக்கு சாத்தியம். நம்ம படைச்சது அவன்தான், நம்ம மரணிக்க செய்வதும் அவன்தான். அதனால் இடையில இருக்க அந்த வாழ்க்கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியவனும் கண்டிப்பாக அவன்தான். அந்த பிரச்சனைகளை தரதே அவன்தான், கண்டிப்பாக லேசாக்குவான். சோதனைகள் அல்லாஹ் தரது நம்ம சோதிப்பதற்காக தான், நம்ம ஈமான சோதிப்பதற்காக. எந்த அளவுக்கு நாம் பொறுமையாக இருக்கிறோம், எந்த அளவுக்கு இன்னும் அதிகமாக அல்லாஹ்வை நம்ம வணங்குறோம் சொல்லிட்டு ஒரு சோதனைக்காக தான் நமக்கு ஒவ்வொரு கஷ்டங்களையும் கொடுக்குறான். அவன் நம்மளை சோதிக்கிறான். அந்த சோதனையில நாம தளர்ந்து விடாம முழு நம்பிக்கையுடன் அல்லாஹ் கிட்ட துவா செய்யணும்.
நிறைய சோதனைகள் வரும்போது நம்மளுக்கு அந்த அளவுக்கு பேச்சு வராது, ரொம்ப சோர்ந்து போயிடுவோம். அந்த நேரத்திலையும் அல்லாஹ்வை இதை மாதிரி வார்த்தைகளை கொண்டு புகழும்போது இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அவன் மகிழ்ச்சி அடைவான். நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக கேட்குறோமோ அதை விட அதிகமாக அல்லாஹ் நமக்கு தருவான். இந்த மாதிரி அதிகமான நல்ல புகழக்கூடிய வார்த்தைகளை கொண்டு புகழுங்க. இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் இந்த துவாவை காலையில் மாலையில் ஓதி யார் எதை கேட்டாலும் அல்லாஹ் மறுக்காமல் தருவான்னு சொல்லிட்டு ஒரு ஹதீஸ் இருக்குது. அந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் சில அறிஞர்கள் ஹசன் தரத்தில் இருக்கும், சில ஹ அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா பலகீனமானது அப்படின்னு சொன்னாலும் இதில் இருக்கிற வார்த்தைகளை நம்ம பார்க்கணும். வார்த்தைகள் மிக சிறப்பான ஆழமான கருத்துக்களை கொண்ட வரிகள். அந்த ஒரு அடிப்படையில் இந்த துவாவை நாம் ஓதலாம். இந்த நேரத்தில் தான் ஓதணும் அப்படின்னு இல்லாமல் நீங்கள் ஒவ்வொரு முறை துவா செய்கிறீங்க பார்த்தீங்களா, தொழுவ தொழுதுட்டு துவா செய்வீங்க. அப்போது இந்த வரிகளை சொல்லிட்டு நீங்கள் துவா கேளுங்க. இதனோட தமிழ் அர்த்தம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுல. அரபியில் ஓதுனா இன்னும் சிறப்பு. அப்படி இல்லை எனக்கு வரல சொன்னால் அந்த தமிழ் அர்த்தங்களை நல்லா ஒரு தடவை உள்வாங்கிக்கிங்க. ஏன்னா எல்லாமே ஈஸியான வார்த்தைகள் தான், ஆனால் மிக மிக சிறப்பான வார்த்தைகள். அந்த வார்த்தைகளை கொண்டு நீங்கள் தமிழில் கூட துவா செய்யலாம். இல்லைன்னா மிகப்பெரிய ஒரு சிக்கலில் சில டைமில் நம்ம மாட்டிட்டு இருப்போம். ஒரு மிகப்பெரிய தேவை ஏதாவது ஆக வேண்டியதாக இருக்கும். அந்த நேரத்தில் என்ன செய்யலைன்னா ஒரு ரெண்டு ரக்காத் நஃபில் தொழுதுட்டு பிறகு இந்த துவாவை ஓதிக்கிங்க. எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ வேணாலும் நீங்கள் ஓதலாம். அதிக எண்ணிக்கையில் ஓதுங்க. ஏன்னா எல்லாமே அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள் தான் அதிகமாக ஓதுறது இன்னும் உங்களுக்கு சிறப்பு. அதனால் இந்த துவாவை அதிகமான எண்ணிக்கையில் ஓதிட்டு சில குறிப்பிட்ட எண்ணிக்கையில் செலவாத்தம் சொல்லிக்கிங்க. பிறகு நீங்கள் துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கேட்டது கண்டிப்பாக மறுக்கப்படாமல் அல்லாஹ் தருவான். அந்த நேரத்தை உங்களுக்கு தரணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் எழுதி வச்சுருந்தா கண்டிப்பாக தருவான். அப்படி இல்லைன்னா கூட அந்த வாரம் அந்த மாதம் சொல்லிட்டு உங்கள் காரியத்தை சீக்கிரமாக முடிச்சு தந்துடுவான். ஒரு முக்கியமான காரியத்துக்காக நீங்கள் ஓதும் போது கண்டிப்பாக அது உடனே நிறைவேறும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா தொழுதுட்டு நீங்கள் துவா செய்கிறீங்க, இந்த மாதிரி சிறப்பான வார்த்தைகளை கொண்டு துவா கேட்குறீங்க, கண்டிப்பாக அல்லாஹ் இதை விரும்புவான். நீங்கள் கேட்டதை தருவான். அப்படி நீங்கள் கேட்டதை அல்லாஹ் தரணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.